இது என்ன தப்புன்னா, ஸ்பீடு பிரேக் போடுறீங்க, ஆனால் அந்த ஸ்பீடு பிரேக்கில் வந்து அந்த ஒயிட் பெயிண்ட் அடிக்காமல் இருக்கிறதுனால நைட்டில் வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஒன்று ஆயிருக்கு. இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா கவுல் பஜார், அது பிரிட்ஜை தாண்டி போகும்போது பையனுக்கு நல்ல அடி. இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக் போகிறதுனால அது பெயிண்ட் அடிச்சிருந்தா ஒயிட் கலர் மேலே ஒயிட் கலர் பெயிண்ட் எதாவது அடிச்சாக்கா, ஒரு சுண்ணாம்பு மாதிரி அடிச்சாக்கா தெரியும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்பீட் பிரேக்குங்க தெரியல. ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டு. அதனால் கொஞ்சம் தயவு செஞ்சு இது அரசாங்கம் எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஆக்சிடெண்ட்டுங்கெலாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். நைட் டைம்ல எல்லாம் ஃபுல் ஸ்பீடில் வராங்க. கவுல் பஜார் டு கொளப்பாக்கம் வரைக்கும் இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக், பொழிச்சலூரில் இந்த மாதிரி இடங்கள பார்த்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக் போட்டிருக்காங்க. மேலே வந்து பெயிண்ட் அடிக்க, இந்த மாதிரி ஒயிட் பெயிண்ட் அடிக்காமல் விட்ருக்காங்க. இதை கொஞ்சம் ஒயிட் பெயிண்ட் அடித்தா நல்லாயிருக்கும்.